வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் திருச்சி மாநகருக்கு முக்கிய அடையாளமாக வர இருக்கின்ற பஞ்சப்பூர் ஐபிடி பஸ் ஸ்டாண்டோட கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டோட கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தோட கட்டுமான பணிகள் பற்றி இதுக்கு முன்னாடி நான் வந்து 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இது வந்து 4வது வீடியோ. நிறைய பேர் இந்த பேருந்து முனையத்தோட கட்டுமான பணிகள் பற்றிய லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய பேர் அவளோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெளியூர்ல இருக்கக்கூடிய நமது நண்பர்கள் மற்றும் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நண்பர்களும் நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தோட கட்டுமான பணிகள் தற்போது அங்க என்ன மாதிரியான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் இன்னும் இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் பற்றி எதிர்பார்த்த அனைத்து நண்பர்களுக்காகவும் இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக நான் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த பகுதியில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கு அல்லது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அவரோட இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பெரிய அளவுல அமைவதனால ஒரே இடத்துல இருந்து முழு வடிவத்தையும் நம்மளால வீடியோவா ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கான கேமராவும் நம்மள்ட்ட கிடையாது. அதனால ஒரு ஒரு பகுதியாக தான் நான் வந்து வீடியோவா இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம எந்தெந்த பகுதியை பார்த்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சென்னை மதுரை பைபாஸ் பக்கம் முக்கிய நுழைவு வாயில் அது ஃப்ரண்ட் பேஜ் இருக்கக்கூடிய அந்த பகுதியில தான் நம்ம இதுவரைக்கும் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறோம். இதன் பிறகு இதோட பின்பகுதியிலையும், அதாவது அந்த செமி ரிங் ரோட் பக்கம் இணையக்கூடிய அந்த பகுதியிலையும் அங்க என்னென்ன மாதிரியான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப இங்க இந்த வேலைகள் வந்து எந்த நிலை எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது, எப்போது இதோட பணிகள் வந்து நிறைவடையும் அப்படிங்கறத உங்களுக்கு பார்க்கும்போதே சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சென்ற ஆண்டே வந்து இந்த பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இன்னும் அதோட டிசைன் வந்து கூடுதலாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறதுனால அதோட வேலை முடிவடையக்கூடிய நாளும் வந்து அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு.
பஸ் ஸ்டாண்டை சுத்தி சாலை அமைக்கிறது எல்லாமே முடிஞ்சிட்டது. ஃபுல்லாவே வந்து சிமெண்ட் சாலை தான் போட்டிருக்கிறாங்க. அதுபோல இந்த சென்னை மதுரை பைபாஸ்ல இணையக்கூடிய அந்த பகுதியும், இன்னொரு பக்கம் அந்த செமி ரிங் ரோட்ல இணையக்கூடிய அந்த பகுதியும், அந்த சாலையோட இணைப்பு பகுதி மட்டும் இணைக்காம வச்சிருக்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு 3 மீட்டர் 4 மீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் மட்டும்தான் இணைக்காம வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எப்போது அந்த பணிகள் முழுவதுமாக நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்படுமோ அப்போது சில நாட்களுக்கு முன்பு தான் அதை வந்து முழுவதுமாக ஜாயின் பண்ணுவாங்க. இதுவரைக்கும் சென்னை மதுரை பைபாஸ் பக்கம் இந்த பேருந்து முனையத்தோட கட்டுமான பணிகள் நடைபெற்ற அந்த பகுதியை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அதற்கு பின்புறத்துல அங்க என்ன மாதிரியான பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இப்ப நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் இந்த பேருந்து முனையத்தோட கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இன்னும் நிறைய திட்டங்கள் இந்த பகுதியில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வாகன முனையம், இன்னொரு பக்கம் காய்கறி மார்க்கெட் அமைப்பதற்கான பணிகள், இப்படி நிறைய திட்டங்கள் இந்த பகுதியில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோல இந்த பேருந்து முனையத்தை சுற்றி இன்னும் நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கிறது. நம் அனைவருக்கும் தெரியும். ஒரு பக்கம் அடுக்குமாடி குடியிருப்பு, இன்னொரு பக்கம் விளையாட்டரங்கம் மற்றும் மெட்ரோ ஸ்டேஷன், இப்படி நிறைய திட்டங்கள் இந்த பஞ்சப்பூர் பகுதியில் வந்து நமது அரசு செயல்படுத்தப்பட இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தோட கட்டுமான பணிகள் நடைபெற்ற பகுதிகளை நம்ம வந்து இந்த வீடியோல பார்த்தோம். வீடியோ பார்த்த நண்பர்கள் நிறைய பேர் நீங்களே கணிச்சிருப்பீங்க, இந்த வேலைகள்லாம் முடிவடைவதற்கு இன்னும் எவ்வளவு நாட்கள் எடுக்கும், எப்போது திறப்பு விழா செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு கணிச்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ல விரும்புவதையும் கமெண்ட்ஸ்ல வந்து டைப் பண்ணுங்க. மீண்டும் பிற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.